ஹாய் மக்களே, புரட்டாசி மாதம் அதுவும் வீட்டில் நான்வெஜ் செஞ்சு தர மாட்டாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து வாத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா வாத்து பெப்பர் ஃப்ரை செய்யலான்னு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஒரு அஞ்சு வாத்தை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா பீஸும் பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி பக்காவாக வச்சுட்டோம் காய்ஸ். பக்காவாக வச்சது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன, அடுப்பு தான் பற்ற வைக்கணும். அடுப்பையும் பற்ற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்து வானல் சட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் பக்கம் என்ன சொல்லுவீங்க, வானல் சொல்லுவீங்களா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வடை சட்டின்னு சொல்லுவீங்களான்னு தெரியாது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுட்டு எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து போட்டோம். பச்சை மிளகா போட்டோன்னா பார்த்தீங்கன்னா டப்பு டிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெடிக்குதுங்க. அது அது வெடிச்சிச்சு. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை தூக்கி போட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் போட்டோன்னா பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. ஃபைனல் லுக்கு எப்படி வரும்னு தெரில, வெயிட் பண்ணி முழுசாக பாருங்கள். கொஞ்சமான பொருளை வச்சு கடைசியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ட் ஆகிற அளவுக்கு நாங்கள் செய்வோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டோம். தக்காளி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேக விட்டுட்டு பார்த்திங்கன்னா இது டைம் ஆகும் போலன்னு பார்த்தீங்கன்னா அடித்து பார்த்தீங்கன்னா துவம்சம் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா அது பச்சை வாசம் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா போட்டு கிண்டு கிண்டுன்னு பார்த்தீங்கன்னா கிண்டிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண வாத்துக்கறி, அந்த வாத்துக்கறியை தூக்கி பார்த்தீங்கன்னா வானலில் போட்டு அப்படியே பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா நாலு கலர் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு திருப்பு திருப்பணும். திருப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து என்ன, ஃபுல்லாக கறியை போட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அந்த அப்படியே அந்த பாயில் அந்த எண்ணெய் அந்த மசாலா இருக்குல்ல அதிலே பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அதை வேக வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்து என்ன, அடுத்து பார்த்திங்கன்னா மசாலா தான். Chicken masala, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா, கரம் மசாலா, இதெல்லாமே பார்த்திங்கன்னா மூணு மசாலாவும் பார்த்திங்கன்னா போட்டு கிண்டு கிண்டு கிண்டுன்னு பார்த்தீங்கன்னா கிண்டிவிட்டோம். கிண்டினோன்னா பார்த்திங்கன்னா அந்த கலர் பார்த்திங்கன்னா பக்கவாயிருச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். ஸோ மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் சேர்த்துக்கணும். ஏன்னா வாத்துக்கறி பார்த்திங்கன்னா ரொம்ப கவுச்சி ஸ்மெல் வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கழுவும் போதும் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா வேக வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் கொஞ்சம் உப்பு இதில் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா தான் கறியில் வந்து உப்பு உரைக்கும். உப்பு இல்லைன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, பிரியாணியில் பீஸ் இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் நான் சொன்ன மூணு மசாலா, Chicken masala, mutton masala, garam masala, எல்லா மசாலா கலந்து போட்டால் பார்த்தீங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கழுவி ஊற்றுறது கூட வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ மசாலாவை போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் போடவே இல்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கலர் பக்கவாக இருக்குல்ல. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக ஆயிருச்சு. மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அப்படி இப்படின்னு ஒரு நாலு திருப்பு திருப்பினீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிரும். மிக்ஸ் ஆனப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா கறியை வந்து வேக வச்சுட்டு ஃபைனல் லுக் பார்த்திங்கன்னா இப்படி எப்படி சொல்கிறது, அப்படியே கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெப்பரை வந்து தூவி விட்டு கீழே இறக்கி வச்சிங்கன்னா பக்கவாக இருக்கும் பரோட்டாவில் சாப்பாட்டுக்கு. பாய் பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா.